ஏலே ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளைலாம், நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, இந்த தம்மனையில் ஒரு பிள்ளைய வச்சிருக்கோம்ல, அந்த தம்மனையில் வச்சிருக்க ஃபோட்டோ வச்சிருக்க அவளுக்கு தான் அந்த பதிவு. ஏம்மா நீலாம் பொம்பளை தானா? நீலாம் நாட்டில் பிறந்ததே சாவக்கேடு. பழுக்கில் வேலை பார்த்துக்கிட்டு தான் ராத்திரி வந்து இங்கே ஆட்டம் போட்டுக்கிட்டு தான் இன்ஸ்டாகிராமில் இன்ஸ்டாகிராமில் திறந்தாலே உன் இளவு தான் வந்து முன்னால் விழுது. ஆ ஏம்மா உன்னால் எத்தனை சின்ன பசங்க கெட்டு போகிறாங்க தெரியுமா? பழுக்கில் பெட்ரோல் போடுறத வேலை பார்த்துக்கிட்டு உனக்கு இது ராத்திரி இந்த வேலை தேவையா? ஆ அரை குறைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சின்ன பிள்ளையில பூரா கெ- வேலையை கெடுத்துக்கிட்டு, ஆ மூஞ்சி மோரக்கட்டை பாரு, மூஞ்சி மோரக்கட்டையை. உன்னையெல்லாம் நான் பச்சை பச்சை தீட்டி போடுவோம் பார்த்துக்கோ. இப்போ உன்னையெல்லாம் பிள்ளைன்னு பெத்தாங்களா இல்லை வேறு எங்கேயும் கொண்டு தத்து எடுத்தாங்களா எனக்கு தெரியல. உன்னையெல்லாம் கொண்டு இந்த மாதிரியே ஆடுவேன். நான் அக்கா தங்கச்சி பெண்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். ஆனால் உன் விஷயத்தில் உன்னை நான் நான் நார கேள்வி கேட்டுப்பிடுவேன். நார கேள்வி நாக்கை பிடுங்கிட்டு தொங்குற மாதிரி. சும்மா ஆக்கங்கட்ட கூவை பிள்ளைகளை கெடுக்கிற மாதிரிலாம் பண்ணதா அரை குறையா. அவங்க அவ்வளோ பேரும் சின்ன பிள்ளைகள்லாம் கமாண்டு போட்டு கேட்கணும். பழுக்கில் பெட்ரோல் போட வரவா இல்லை உன் கூட வந்து அப்படிலாம் கேட்கானுவோம். ஆ ஏற்கனவே நாடு சீரழிஞ்சு சின்ன பணமாக போய்கிட்டு இருக்கு. கலாச்சாரம் கெட்டு போய் சின்ன பிள்ளைலாம் கெட்டு போய்கிட்டு இருக்கு. அரை குறையா ஆடுவிய, இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் எல்லாத்தையும் அவுத்து போட்டு மொத்தமாக சாமியார் கணக்காக நின்றுவியோ ஒரு மாதிரி. முதல்ல ஐயா அந்த பல்கில் வேலை கொடுத்தியலையா அந்த பல்க்கு ஓனர், முதல்ல இந்த பிள்ளைய வேலையை பிடுங்குங்க ஐயா. அவள் வேலையை கொடுத்து இந்த சம்பளம் வாங்குற திமிருல தான் அந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு விதவிதமாக ட்ரெஸ்ஸை போட்டு ஆடிக்கிட்டு இருக்கா. ஆ உக்கா மவளை உங்கள் உள்ள இன்ஸ்டாகிராமை திறந்தா வந்து இந்த மூதேவி வீடியோ தான் வந்து விழுது உள்ள. பிள்ளைகளை பச்சை பிள்ளைகளை பூரா கெடுத்துக்கிட்டு ஏற்கனவே அவன் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான செயல்களை இறங்கி ஒரு பிள்ளைகளை ரோட்டில் நடக்க விட மாட்டேக்கான், ஒரு கிழவியை கூட ரோட்டில் நடக்க விட மாட்டேக்கான். இந்த மாதிரி அரைக்குறை ட்ரெஸ்ஸை போட்டு ஆடிக்கிட்டு இருக்கியே, ஏன் அது எதுக்கு அந்த அரைக்குறை போட்டுக்க மொத்தமாக அதையும் அவுத்துற வேண்டியதானே? கொஞ்சம் தானே, கொஞ்சோண்டு தானே கேப் கிடக்கு, காமிக்காமல் இருக்குது, அதையும் காமிச்சிட வேண்டியதானே. கழுவி எல்லாம் அவிஞ்சு சாவட்டும், கண்ணு போய் எல்லாரும் போட்டும். மூதேவி மூதேவி ஐயா, கன்னியாகுமரி காவல்துறை ஐயா, இந்த பிள்ளை வீடியோ வருது, இந்த பிள்ளைய தூக்கி உள்ளே வச்சு கும்மு கும்முன்னு கும்முங்க ஐயா, வெளியே விடாதீங்க ஐயா. முதல்ல இந்த பிள்ளையெல்லாம் இவ்வளோ நாளாக நாடு கெட்டு போகுது. உன்னையெல்லாம் பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிக்க அசிங்கமாக இருக்குமா? எத்தனை எங்கள் அக்கா தங்கச்சி மாதிரிலாம் பிள்ளைகள்லாம் இருக்குது வீடியோ போடுதாங்க. அவங்களாம் அவ்வளோ டீசெண்டாக சேலையை கட்டிட்டு சுடிதாரை போட்டு அம்புட்டு அழகாக இருக்காங்க, வீடியோ போடுதாங்க. அரை குறைய அவுத்து போட்டு ஆடினா தான் உங்களுக்கு வியூஸ் போதும். ஆ நான் கேட்கேன், கிண்டிருவன் கிண்டி இந்த மாதிரிலாம் வீடியோ போடணும் பார்த்துக்கோ. மானங்கெட்ட பய ஒளியலாம் சி, இந்த மாதிரிலாம் தலையெழுத்து இந்த இளவெல்லாம் பேசணும்னு நண்பர்களே. சரி ரைட்டு நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிற நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.